அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் வைஷாலி. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த மொழி தமிழுக்கும் வீரம் நிறைந்த தமிழ் மண்ணுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்னை சொல்லி தந்த மொழி, தாலாட்டில் கேட்ட மொழி, பாட்டி கதை சொன்ன மொழி, இனிமை கூட்டும் இன்ப மொழி, என் உயிருடன் கலந்த மொழி, அழியா வரம் பெற்ற என் தாய்மொழியாம் தமிழ் மொழி பற்றி யாம் அறிந்த மொழிகளிலே என்ற தலைப்பில் பேச வந்துள்ளேன். 4000 ஆண்டுகளுக்கு மேலாக வாழும் மொழி இவள். திராவிட மொழிகளின் தாயானவள், இளமைக்கு பெயர் போன கன்னி தமிழிவள், மாபெரும் கவிஞர்களை உருவாக்கிய பெருமைக்கு உரியவள், இயற்கையே பாதுகாக்கும் குழந்தையானவள், காலத்தால் களையாத கணினி தமிழ்வள், பாரதி போற்றிய புதுமை பெண்ணிவள், என்னாலும் அழியாத செம்மொழியானவள், ஔவையின் கவிக்கு துணையிவள், வள்ளுவரின் குரலுக்கு உயிர் கொடுத்தவள், குழந்தையின் மழலை மொழியிவள், கவிஞர்கள் கவி பாடும் அன்பு குழந்தை இவள், தமிழகத்தின் அன்பிற்குரிய கன்னி தமிழ்வள், இணையதளத்தில் தடம் பதித்த கணினி தமிழ்வள். இவளின் பெருமைகள் பல. பழமொழிகள் கற்ற பாரதியாரே யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்றார். மலையாளம், தெலுங்கு, கன்னடம் போன்ற மொழிகள் பிறப்பதற்கு தாயாக விளங்குகிறாள் நம் தமிழ்தாய். எத்தனை மொழிகள் தோன்றினாலும் கால வெள்ளத்தால் கலையாமல் இந்நாளளவும் கன்னி தமிழாய் கணினி தமிழாய் வீரத்துடன் நிற்கிறாள் நம் தமிழ்தாய். ஒவ்வொரு மனிதரும் தன் வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டிய நீதி நெறிகளை இரண்டடியில் உலகத்திற்கு எடுத்துரைத்த திருக்குறளை மொழிபெயர்க்காத மொழிகள் இல்லை. கிறிஸ்துவ மதத்தை பரப்ப வந்த வீரமாமுனிவர் தமிழின் பெருமையையும் திருக்குறளின் பெருமையையும் அறிந்து தனது 82வது அகவையில் திருக்குறளை மொழிபெயர்த்தார் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். 7 வள்ளல்களின் வரலாற்றை கொண்ட மொழி, ஐக்கியம் கொண்ட மொழி, ஓங்கி எதிர்த்தாலும் ஒற்றுமையை சொல்லிக் கொடுக்கும் மொழி நம் தாய்மொழியான தமிழ் மொழியே. உயிர் நாவில் உருவான உலக மொழி செம்மொழியான தமிழ் மொழியே ஆகும். 2004ஆம் ஆண்டு நம் தாய்மொழிக்கு செம்மொழி என்ற பட்டம் வழங்கப்பட்டது. மனிதன் முதல் முதலில் குமரகண்டத்தில் பேசிய மொழியும் நம் தாய்மொழியான தமிழ் மொழியே. சேரர், சோழ, பாண்டியர்கள் வாழ்ந்த வீரமிகு மண், இலக்கணத்தை இனிமையாய் சொன்ன தங்க தமிழ் தாய் இவள். காட்டுக்கு அழகு யானை, பாட்டுக்கு அழகு மோனை என்பார்கள். இவ்வரியை கேட்டாலே எதுகை மோனையில் அழகாய் நிற்கின்ற நம் தமிழ் மொழியே நினைவுக்கு வரும். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற கணியன் பூங்குன்றனாரின் வாக்கிற்கேற்ப வந்தாரை வாழ வைக்கிறது நம் தாய்நாடான தமிழ்நாடு. இவ்வுலகில் எத்திசையில் சென்றாலும் தமிழன் என்றொரு இனம் இவ்வையகம் வாழும் வரை வாழும் என்பதில் ஐயம் இல்லை. இன்னும் பல ஆண்டுகள் மட்டுமல்லாமல் பல நூற்றாண்டுகள் நம் தாய்மொழியான தமிழ் மொழி வாழ வேண்டும் என வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.